தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியானது. யாழ் மாவட்டத்தில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வாக்களிப்பதற்கு தகுதி. சமஷ்டி என்றால்தான் ஆதரவு என்ற சுமந்திரன் சஜித்தை ஆதரிக்க முடிவெடுத்தது எதற்காக? சித்தார்த்தன் கேள்வி. ஒற்றை ஆட்சியை வலியுறுத்தும் சஜித்துக்கு சுமந்திரன் ஆதரவா? கஜேந்திரனும் கேள்வி. தமிழ்த் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் அவரது தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் உள்ளிட்ட பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சித் தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எங்கள் தொண்டர்கள், எங்கள் உறுப்பினர்கள், பொதுக்கட்டமைப்பை சேர்ந்தவர்கள், பொது எங்கள் போராளிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் பலர் எங்களுக்காக அந்த பிரச்சார பணியை பல மாவட்டங்களிலும், எட்டு மாவட்டங்களிலும் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு பிரச்சார பணி எந்த எந்த தேர்தலிலும் இடம்பெறவில்லை. ஒரு உத்வேகத்துடன் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அதை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள், அதை பார்த்து எரிச்சல் படுகின்றவர்கள், அதை பார்த்து எச்சரிக்கை செய்கின்றவர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். நாங்கள் அதை பார்த்து சிரித்துக்கொண்டு எங்கள் பணியை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே மற்ற பலர் விமர்சிக்கின்றார்கள் அல்லது பலர் குறை கூறுகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு நாங்கள் அவர்களை நாங்கள் எடுத்து அவர்களை நாங்கள் பிரபல்யப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே தவறுகள் என்பது எல்லோரிடமும் இருக்கின்றது. தவறுகளை திருந்துவார்கள். இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்ற முடிவை பார்த்து திருந்தி இதை ஒன்றிணைய வேண்டும். சிதறி கிடக்கின்ற, சீரழிஞ்சு கிடக்கின்ற தமிழ் தேசிய அரசியல் பரப்பை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அடுத்த கட்ட பரப்பில் நாங்கள் எதற்காக எங்கள் அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இடம்பெற்று இன்று இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அந்த வலுப்படுத்தல் மூலமாக எங்களுக்கான இனப்படுகொலைக்கான நீதி அல்லது ஒன்றிணைந்த இந்த வடகிழக்கிலே ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற பலரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்கள் உறவுகள் என்று பல்வேறுபட்டவர்கள் இரவும் பகலுமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை வெளிக்காட்டுவதற்காகத்தான் இந்த பொதுக்கட்டமைப்பு, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எடுத்த முயற்சி என்பது எங்கள் போராட்ட வடிவங்களில் ஒரு மாற்று வழியாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். பல போராட்டங்களை செய்த நாங்கள் இதையும் ஒரு போராட்டமாக எங்கள் மக்கள் நிச்சயமாக எங்கள் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நான் ஒரு அடையாளமாக இருக்கின்றேன். இருபத்தி இரண்டாம் தேதி எனது பணிகளை நான் இவர்களிடம் பாரம் பலத்த இருக்கின்றேன். ஆகவே அன்பார்ந்த எங்கள் உறவு உறவுகள் அனைவரும் இதற்கு நிச்சயமாக வாக்களித்து உறுதியாக செயல்பட வேண்டும்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஐநூற்று பதினோரு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறவுள்ளன. அதற்கான வாக்காளர்களுக்கான அட்டைகள் தபால் நிலையத்தில் கையளிக்கப்பட்டு அதற்கான விநியோகம் மேற்கொள்ளப்படவுள்ளது. யாழ் மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் விசேட தேவைக்குரிய வாக்காளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களது வாக்கினை சுமூகமான முறையில் அளிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். விசேட தேவைக்குட்பட்டவர்களில், அதாவது நிரந்தர வலிமை இழப்புக்குட்பட்டவர்கள் இருநூற்று அறுபத்தி இரண்டு பேருக்கு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து விசேட அடையாள அட்டை கிடைக்கப்பெற்று அவை தற்போது வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கான அடையாள அட்டை கிராம சேவையாளர் ஊடாக வழங்கப்பட்டு வருகிறது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நாற்பத்தொரு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதேபோல் தபால் வாக்குகளை எண்ணுவதற்காக பதினான்கு வாக்கு எண்ணும் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்களிப்பு நாளை நான்காம் திகதி தேர்தல் அலுவலகம், மாவட்ட செயலகம் ஆகியவற்றில் இடம்பெறவுள்ளது. ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் ஏனைய திணைக்களங்களுக்கான வாக்களிப்புகள் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நான்கு மற்றும் ஆறாம் திகதிகளில் போலீஸ் நிலையங்களில் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக இந்த வாய்ப்பை தவறவிட்டவர்கள் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் மாவட்ட செயலகத்தில் வாக்களிப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இருபத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று பேர் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இன்றைய நிலையில் எமது மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பான ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் சட்ட மீறல்களாக காணப்படுகின்றன என்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இம்முறை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இவர்களில் குறைநிரப்பு பட்டியலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று பேர் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவர்கள் இம்முறை வாக்காளர்களாக தெரிவு செய்யப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றன. வாக்காளருக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் நிலையங்களிலே கையளிக்கப்பட்டிருக்கின்றன. நாளை முதல் அதற்குரிய விநியோகம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. விசேட விநியோகம் இம்மாதம் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே எங்களுடைய மாவட்டத்திலே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் விசேட தேவைக்குரிய வாக்காளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிலே நிரந்தர வலிமை இழப்புக்கு உட்பட்டவர் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்கு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து விசேட அடையாள அட்டை கிடைக்கப்பட்டு அது தற்போது கிராம அலுவலர் ஊடாக விநியோகப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே நாற்பத்தி ஒரு வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தபால் மூல வாக்கெண்ணலுக்காக பதினான்கு வாக்கெண்ணல் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பு இம்மாதம் நான்காம் தேதி தேர்தல் அலுவலகம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற உள்ளது. ஐந்தாம் ஆறாம் தேதிகளிலே பிற அரச நிறுவனங்கள், பாதுகாப்பு படை அலுவலகங்களிலும் மற்றும் நான்கு ஆறாம் தேதிகளிலே போலீஸ் நிலையங்களிலும் வாக்களிப்பு தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ளது. இதற்கு மேலாக இதனை தவற விட்டவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இம்மாதம் பதினொன்று பன்னெண்டாம் தேதிகளிலே மாவட்ட செயலகத்திலே மீள் வாக்களிப்பு செயற்பாடும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்களிப்புக்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே மொத்தமாக ஏழு முறைப்பாடுகள், தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாவும் சட்ட மீறல்களாக காணப்படுகின்றன. எந்த விதமான வன்முறை பதிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக மாட்டார். விலகுமாறு கூறுவது சுமந்திரன் எம்பியின் தனிப்பட்ட ஆசை மட்டுமே என தமிழ் மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வி தர்மலிங்கத்தின் முப்பத்தொன்பதாவது நினைவு தின நிகழ்வில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை முன்வைத்து அதனை தந்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கி சிங்கள மக்களுக்கும் பகிரங்கமாக அறிவிக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கே தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கும் என சுமந்திரன் அறிவித்திருந்தார் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தற்போது தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவை வழங்கப் போவதாக அவர் அறிவித்துள்ளமை அவர் ஏற்கனவே கூறிய கருத்துக்கு முரணாக உள்ளது. ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியாகுவதற்கு முன்பே இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி தீர்வு தொடர்பில் உள்ளடக்கங்கள் காணப்படுகின்றன. ஆனால் சுமந்திரன் சமஷ்டி தீர்வை உள்ளடக்கிய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு ஆதரவு வழங்கப் போவதாக அறிவித்துவிட்டு சமஷ்டி தீர்வு தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படாத சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு எவ்வாறு ஆதரவு வழங்கினார் என்று சித்தார்த்தன் இதன்போது கேள்வி எழுப்பினார். ஏக்கிய ராஜ்யவில் சமஷ்டி இருக்கிறதென்று தமிழ் மக்களை ஏமாற்றிய சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கிவிட்டு மக்களுக்கு பொய் விளக்கம் கூறுவாரென தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் அமைந்துள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர்களது கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சுமந்திரன் என்பவர் யார் என்பது தொடர்பில் தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஐக்கிய நாடுகளில் கால அவகாசம் பெற்றுக் கொடுப்பதற்கு சம்பந்தர் தலைமையிலான அணியில் சுமந்திரன் அரசாங்கத்தை காப்பாற்றினார். அது மட்டுமல்லாது புதிய அரசியல் அமைப்பு உருவாக்குகிறோம் என கூறிக்கொண்டு ஏக்கிய ராஜ்யவில் சமஷ்டி இருக்கிறதென மக்களுக்கு பொய்களை கூறி வந்தவர். அதேபோன்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் எழுச்சி போராட்டத்தை திசை திருப்பி இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்புக்கு தமிழ் மக்கள் உள்ளக விசாரணையை வலியுறுத்தி போராட்டம் செய்தார்கள் என நாடாளுமன்றத்தில் தெரிவித்தவர். அப்போது எமது கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் தெளிவாக எமது போராட்டம் சர்வதேச விசாரணையை கோரி இடம்பெற்றதே அல்லாமல் உள்ளக விசாரணையை கோரி இடம்பெறவில்லை என அழுத்தம் திருத்தமாக கூறினார். இவ்வாறு பொய்களை உரைத்த சுமந்திரன் தற்போது தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வினை கேட்கும் நிலையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தேர்தல் விஞ்ஞாபனத்தை கொண்ட சஜித் பிரேமதாசவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். தமிழ் மக்களிடம் சமஷ்டி தீர்வை முன்வைப்போம் என தேர்தல் காலத்தில் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒற்றையாட்சி சிங்கள வேட்பாளருக்கு ஆதரவை வழங்கியமைக்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பொறுப்பேற்க வேண்டுமென்றும் குறிப்பிட்டுள்ளார்.
எங்களை பொறுத்தவரையிலே இது சுமந்திரனுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் இது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் அவர்கள் மிக கெட்டித்தனமாக தங்களுக்குள் முரண்பாடு இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை வெளியிலே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் இவ்வாறு கூறுவதற்குரிய காரணம் அவர் ஒரு தந்துருபாயமாகத்தான் அவர் அதனை கூறுகின்றார். ஏற்க அவர் அவரை பொதுவாக அவரை பற்றி உணர்வுள்ள தமிழ் மக்கள் மட்டத்திலே அவருக்கு அவரை பற்றி இருக்கின்ற ஒரு பெயர் வந்து அவர் ஒரு பொய்யர் என்கின்ற ஒரு பெயர் இருக்கின்றது. வந்து அவர் எப்பொழுதுமே வந்து சொந்த மக்களை ஏமாற்றுவதற்காக பல்வேறுபட்ட பொய்கள் புரட்டுகளை சொல்லி கடந்த காலங்களிலே அவர் பல தமிழ் மக்களை ஒரு நிரந்தரமாக இந்த தீவிலே அடிமையாக்குகின்ற தமிழர்களுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கின்ற பல செயல்பாடுகளை வந்து அவர் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தார், வவுனியாவிலே தமிழரசு கட்சியினுடைய ஒரு கூட்ட முடிவுக்கு பிற்பாடு தான் சொல்லியிருந்தார் வந்து வடகு இணைந்த வடகிழக்கிலே தமிழர்கள் சமஷ்டி அடிப்படையில் தீர்வை கொடுப்பவருக்குத்தான் தாங்கள் ஆதரவு வழங்குவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இப்பொழுது சுமந்திரன் சமஷ்டி தருபவர்களுக்கு தாங்கள் வாக்களிக்க தயார் என்று சொல்லி சொன்னது என்பதனுடைய உள்ளர்த்தம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு தயார்நிலையிலே இருக்கிற இந்த ஏக்கிய ராட்சிய வரைவுக்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் ஏற்கனவே மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இப்போ அது அதாவது சிங்கள மக்களுக்கு அந்த சமஷ்டி என்ற சொல் ஒரு அலர்ஜியாக இருப்பதன் காரணமாக அல்லது அவர்களுக்கு ஒரு அச்சமூட்டுவதாக இருப்பதன் காரணமாக அந்த சொற்களை பயன்படுத்தாமல் அதற்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய மக்களை ஏமாற்றி அதை நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பாக கொண்டு வருகின்ற பொழுது வந்து அதனை ஆதரிப்பதற்கு வந்து அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு சந்த சதியினுடைய ஒரு ஆரம்ப கட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த சுமந்திரனுடைய இந்த அறிவிப்பு, சமஷ்டி வடகிழக்கு இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி தருபவர்களை ஆதரிப்போம் என்ற அவருடைய அறிவிப்பும், அதற்கு பிற்பாடு சமஷ்டி என்ற வார்த்தையே இல்லாமல் வடகிழக்கு இணைப்பென்ற விடயமே சொல்லப்படாத சஜித்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்த பிற்பாடு அவரை ஆதரிப்பது ஆதரித்திருப்பது என்பது அந்த ஏக்கிய ராட்சிய வரைவை அவர்கள் ஆதரிப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கடந்த இருபத்தொன்பதாம் தேதி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோடு கதைக்கிற பொழுது அவர் ஒரு கருத்தை கூற முற்பட்டிருந்தார். அது சமஷ்டி என்ற சொல்லில்லாவிட்டாலும் வந்து சமஷ்டிக்குரிய அம்சங்கள் அந்த வரைவிலே இருப்பதாக சொல்ல முற்பட்டிருந்தார். நான் அதிலே என்னுடைய கருத்தை தெளிவாக பதிவு செய்திருந்தேன். அதில் சமஷ்டி என்பது கிடையாது, அது பௌத்த அரச மதம் என்று சொல்கிறது. வடகிழக்கு இணைப்பு கைவிடப்பட்டிருக்கிறது, அது பிரிப்பையும் நிரந்தரமாக்குகிறது. அதே நேரத்திலே சமஷ்டி கைவிடப்பட்டிருக்கின்றது, ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே தான் அது வந்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய ஆட்சேபனை அதை நாங்கள் அந்த வரைவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த ஆகவே தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சிக்கு வரக்கூடிய தரப்புகளோடு சேர்ந்து ஒற்றை ஆட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற சதி நடவடிக்கை என்னுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். இதை கூட்டாக இவர்கள் செய்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக வரப்போகிற தேர்தலில் இவர்களை நிராகரிக்க கூடும் என்கின்ற ஒரு அச்சம் இவர்களுக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகளுக்கும் இருக்கிறது. ஏன் சிங்கள தரப்புக்கு கூட இருக்கிறது. வந்து சிங்கள தரப்பும் இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த பதினெட்டாம் ஆண்டு இந்த ஆட்சி குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது அதற்கு பிற்பாடு அந்த நாடாளுமன்றம் அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்னதாக ஒரு சந்தர்ப்பத்திலே டிலான் பெரேரா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், சம்பந்தன் தங்களுடைய கடைசி ஆயுதம் என்று சொல்லி வந்து. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லிச்சுன்னா, ஒற்றை ஆட்சிக்குள் தமிழர்கள் மீது ஒரு தீர்வை திணிப்பதற்கு சம்பந்தனுடைய தலைமை இருக்கிற பொழுது வந்து அதை செய்து முடித்தாலே தவிர அதற்கு பிற்பாடு அதை செய்ய முடியாது என்பதை. இரண்டால் மறுபுறத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு உறுதியாக பத்தாம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் பதினைந்தாம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே அதிகளவுக்கு ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அந்த அரசியலில் நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நின்று மக்களோடு நின்று போராடி மக்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு மக்கள் மீதான அந்த சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி ஒரு மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக அவர் வளர்ந்து வருகிறார். அந்த அடிப்படையிலே வந்து டிலான் பெரேராவுடைய அந்த பதிவு பதில் அங்கே அமைந்திருந்தது வந்து. ஆகவே இந்த தரப்புகள் எல்லாமே வந்து இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறார்கள். வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணி வெற்றி பெறுவதை வந்தவர்கள் விரும்பவில்லை வந்து. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எங்களுடைய மக்கள் வந்து மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஒற்றை ஆட்சிகள் முடக்குகின்ற ஒரு சதி நடக்கிறது. அதுதான் அந்த அந்த அடிப்படையிலே இந்த மக்கள் மத்தியிலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு கஜேந்திரகுமாருக்கு பின்னால் போகதா அல்லது வந்து அங்கே இருக்கிற இடத்திலேயே இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியை மக்கள் முன் எழுகிற பொழுது, ஆ சுமந்திரன் தான் இந்த துரோகத்தை செய்கிறார், ஸ்ரீதரன் வந்து தேசியத்தில் உறுதியாக இருக்கிறார், அரியநேந்திரன் வந்து சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வு வேணும்னு சொல்லி ஏதோ தேசியத்தோட வாரார், அப்ப இவையெல்லாம் நேர்மையான தரப்புகள் என்கின்ற ஒரு மாயைக்குள்ள வச்சு தமிழ் மக்களை ஏமாற்றி அங்கேயே வச்சுக் கொள்றதுக்கான ஒரு சதி நடவடிக்கை தான் இவர்களுக்குள்ளே இருக்கிற இந்த பிளவு நாடகம். இது திட்டமிட்ட நாடகம் என்பதை நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம். பொத்துவில் பொலிகண்டி பேரணி கலந்துரையாடல் ஒன்று செல்வா மண்டபத்திலே நடைபெற்றது. அதற்கு எங்களுடைய தரப்பிலிருந்து சுகாசும் தீபன் திலீசன் அவர்களும் சென்றிருந்தார்கள். அப்ப எங்களுடைய தரப்பிலே நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த தை மாதம் இருபத்தோராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி சம்பந்தன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், விக்னேஸ்வரன், இந்த பிஷப் மேர் வேலன் சுவாமி, காணாமல் போனவர்கள் எல்லோரும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டவாறு பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரணி நடைபெறுவதாக இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்போம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். அதற்குத்தான் பேரணி என்றும் சொல்லப்பட்டிருந்தது. வந்து அங்கே பேரணி தொடங்குகிறது. அன்றைய தினம் எங்களுடைய தேசிய அமைப்பாளர் தலைமையிலே ஒரு அணி அங்கே அந்த ஆரம்பத்திலேயே கலந்து கொண்டது. மறுநாள் நான் இணைந்து கொண்டேன். அங்கே சாணக்கியன் சுமந்திரன் சாணக்கியனும் ஆரம்பத்தில் இருந்து அதிலே கலந்து கொண்டிருந்தார். அந்த பேரணி நடந்து வருகிறது. நீதிமன்றங்கள் தடை போடுகிறது. நீதிமன்ற தடைகளை எல்லாம் மீறி பேரணி வருகிறது. அப்பொழுது மக்கள் எழுச்சி கொண்டு விட்டார்கள். மக்கள் தேச அங்கீகாரத்திற்காகவும் சர்வதேச விசாரணைக்காகவும் மக்கள் எழுஞ்சி கொள்வதாக வந்து நாங்கள் மக்கள் மட்டத்திலே வந்து திரட்டு மக்களை திரட்டுவதற்கான பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். பேரணி பொலிகண்டிக்கு வந்தது. பொலிகண்டியிலே மேடை அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏற்பாட்டாளர்கள் எங்களுக்கு தொலைபேசியிலே சொன்னார்கள், அதிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே ஒரு இந்திய ராணுவ படுகொலை செய்த ஒரு இடம் இருக்கிறது, அதிலே ஒரு தூவி அமைக்க வேண்டும், அங்கு சென்று ஒரு அடிக்கல் நாட்டி விட்டு வருவோம் என்று சொல்லி சொன்னார்கள் எங்களுக்கு. நாங்களும் அவர்களுடைய அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு அடுத்த வாகனத்திலே சென்று கொண்டிருந்தவர்கள் நாங்களும் நேரே ரெண்டு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே சென்றோம். எங்களில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் பின்னுக்கு வந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் பொலிகண்டியிலே அமைக்கப்பட்ட அந்த மேடை, ஒலிபெருக்கி, ஒளி அமைப்பு அவர்களுக்கு வசதியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் நேரே அங்கே சென்றார்கள், கூட்டத்தை நடத்தினார்கள். மக்கள் பல்லாயிரக்கணக்காக வந்த மக்கள் அந்த கூட்டத்திலே திரண்டார்கள். இவர்கள் அரசிடம் உள்ளக விசாரணை வலியுறுத்துவதாக சொல்லி கூட்டத்தை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். நாங்கள் அந்த எங்களை அங்கே கூட்டிச் சென்றவர்கள் திரும்பி இங்கே ஆடி பாடி நடந்து வருகிற பொழுது இங்கே மக்கள் இல்லை. ஆனால் எங்களை சமாதானப்படுத்துவதற்காக அவர்களும் ஒரு அறிக்கையை வாசித்து விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த பேரணியிலே கலந்து கொண்டவர்களிலே அறுதி பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்ட கூட்டமைப்பு அங்கே கலந்து கொண்டிருந்தபடியால் அந்த கூட்டமைப்புடைய கருத்து தான் பேரணியினுடைய கருத்து. அடுத்த நாள் மூன்றாவது நாள் பாராளுமன்றம். பாராளுமன்றத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், நான் இருக்கிறேன், வேறு பல எம்பிமாரும் இருக்கிறார்கள் தமிழர்கள். சுமந்திரன் பேசுகிறார் வந்து இலங்கை அரசிடம் பொறுப்பு கூறலை வலியுறுத்தி இந்த பொத்துவில் பொலிகண்டி பேரணியை நாங்கள் நடத்தி இருந்தோம் என்று சொல்லிவார். அந்த விடயம் தொடர்பாக வந்து உடனடியாக கஜேந்திரகுமார் எழுந்து நாங்கள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த பேரணி நடத்தினோம் என்று சொல்லியிருந்தோம். அது எங்களுடைய மனச்சாட்சிக்கு எங்களுடைய கருத்து. ஆனால் அங்கே யார் மக்களால் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை ஆணையை வைத்துக் கொண்டிருந்தவர்கள், அது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் சுமந்திரன் சொன்ன கருத்து வந்து அது தொடர்பாக நாங்கள் வேலனிடம் தொடர்பு கொண்டு இவர் இப்படி ஒன்று செய்து விட்டார் என்ற பொழுது டெலிஃபோனுக்குள்ளால பொங்கி எழுந்தார். ஒரு துரோகி, இப்படி எல்லாம் இவர் எப்படி செய்யலாம், இந்த நான் பிரஸ் மீட்டிங் வச்சு கிழிக்கிறேன் என்று சொல்லி எல்லாம் சொல்லி போட்டு பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்து போட்டு பத்திரிகையாளர் மாநாட்டில் சொல்றார், பொத்துவில்ல பேரணி ஆரம்பிக்கிற பொழுது போலீஸ் தடுக்க முற்பட்டது, சாணக்கியன் நின்றபடியால் போலீஸ் தடையை உடைத்துக் கொண்டு பேரணி வந்தது, அதால் தான் பேரணி வெற்றிகரமாக முடிந்தது என்று சொல்லி. நான் இதில் என்னத்தை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அந்த பேரணிக்கு புலம்பெயர் தமிழர்கள் பெருமளவு நிதியுதவி வழங்கியிருந்தார்கள் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு. மக்கள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள், மக்கள் தங்களுடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு தங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கடந்து உரிமைக்காக எழுகிறோம் என்று சொல்லி திரண்டு வந்தார்கள். ஆனால் அந்த பேரணி எதற்காக பயன்படுத்தப்பட்டது? அந்த எழுதப்பட்ட கடிதத்தை மறுதளித்து ஒரு முடிவெடுக்கிறதற்காக மக்கள் திரண்டு உள்ளக விசாரணையை வலியுறுத்துவதான ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டது அந்த பேரணி ஊடாக. அதற்கு பிற்பாடு ரெண்டு கிழமை கழித்து சம்பந்தன், அறுதி பெரும்பான்மை கொண்ட தரப்பினுடைய தலைவர் சம்பந்தன் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் எழுதினார். ஜெனீவா தீர்மானம் நாற்பத்தி ஆறு ஒன்று தீர்மானம் என்ன வடிவத்திலேனும் நிறைவேற்றப்பட வேண்டும், உள்ளக விசாரணை தீர்மானம் என்று சொல்லிவார். அப்ப நீங்கள் விளங்க வேணும், எங்கட மக்கள் விளங்க வேணும் என்னன்னு சொல்லி சொன்னால், எப்படி இவர்கள் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது போன்று மக்களுடைய உரிமைக்காகவே போராட்டம் நடத்துவது போன்று பேரணிகளை ஏற்பாடு செய்து எப்படி அரசு இந்திய மேற்குக்கு தேவைப்படுகின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அதை மடைமாற்றி இருக்கிறார்கள் என்பதை எங்களுடைய மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.